செய்தி வாசிப்பவர் சிவானந்தன்.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் தேசிய சேவை செய்திகள் வாசிப்பவர் சிவசுப்பிரமணியம் சிவானந்த். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் தலைப்புச் செய்திகள். செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி அமலுக்கு வரும் வரையில் பொலித்தீன் பாவனை முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் 32 இளைஞர்களுக்கு முகாமைத்துவ உதவியாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. கொக்கட்டிச்சோலை பிராந்தியத்தில் 23 தொண்டராசிரியருடைய நியமனங்கள் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படவிருக்கின்றன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் செய்தி அறிக்கை. வடக்கிலும் கிழக்கிலும் இன்றும் நாளையும் அதிகூடிய மழை பெய்யும் ஆதலால் மீனவர்கள் எக்காரணத்தை கொண்டும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கப்படுகின்றார்கள். இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ரஷ்யா பயணமாகின்றார். அவர் அங்கு நடக்கவிருக்கும் சர்வதேச கருத்தரங்கண்டில் பங்கு பெற்றுகின்றார். ஜனாதிபதி அவர்கள் சூழல் மாசுபடுதலை எவ்வாறு தடுக்கலாம் என்ற துணைப்பொருளில் ஒரு சில நிமிடங்கள் உரையாற்ற இருக்கின்றார். இத்துடன் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் செய்தி அறிக்கை முடிவடைந்தது. மீண்டும் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுவது சிவசுப்பிரமணியம் சிவானந்த். வணக்கம் நேயர்களே.
நன்றி ஐயா, நன்றி. உங்களோட செய்திகளுக்கு நன்றி.